Hello, good morning. இன்றைக்கி நம்ம Banumathy Guru கிச்சனில் ஒரு டிஃபன் ஐட்டம் ரவா ரொட்டி. அதுக்கு சைட் டிஷ் வந்து வெஜிடபிள் ஒரு துவையல். வெஜிடபிள்னால் ஒரு ரெண்டு மூணு வகை காய்கறியை போட்டு, காய்கறி நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியம். அது எது மூலமான சேர்க்கணும், அது வந்து இப்போ நம்ம அது செ சட்னி துவையல், இந்த துவையலை வச்சு நம்ம இப்போ ரவா ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து அதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். இப்போது இது வந்து ரவா ரொட்டிக்கு தேவையானது. இது வந்து ரவா ரொட்டி வந்து இது ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்குது. வந்து என்ன சிரோட்டி ரவை அதை எடுத்துகிட்ருக்கேன். பெரிய வீட்டில் இது இல்லைன்னா நம்ம உப்புமா பண்ணுற ரவையும் எடுத்துக்கலாம். இது வந்து இருந்ததுனால இதை எடுத்துக்கிட்டேன். ரவை வந்து இவ்வளோ. இதுக்கு வந்து தேங்காய் துருவல், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, கொத்தமல்லி ஆப்ஷனல், நிறைய வேணால் நிறைய சேர்த்துக்கலாம். எண்ணெய். இதுக்கு மெயினாக வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் துருவி போட்டு தான் இந்த ரொட்டியை நம்ம பண்ண போகிறோம். இது வந்து அதுக்கு வேண்டிய தொகையலுக்கு நாலு வகையான வெஜிடபிள்ஸ்: முள்ளங்கி, கேப்சிகம், கொஞ்சம் கோஸு, கொஞ்சம் கேரட்டு, மூணு மிளகா, சின்ன கப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேவையான துவையல் செஞ்சிடலாம். நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சிடலாம் சட்னிக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு நம்ம நம்ம இதை வந்து உளுத்தம்பருப்பு மிளகாயும் தனியாக வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸை நம்ம வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயன்றதுனால பெருங்காயம் போட்டுடலாம். அதை அப்படியே பொரிய விட்டுட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போதும், மூணு மிளகாய். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது சிவப்பான அப்புறம் ரெண்டே நிமிஷத்தில் சிவப்பாயிடும். கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கு இதே ஆயிலை யூஸ் பண்ண போகிறோம். உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு இதில் வந்து விருப்பம் இருக்கிறவங்க இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறதுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கல. அது செவந்துடுச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம இதுலேயே இப்போது உளுத்தம்பருப்பு அதுலேருந்து எடுத்து வச்சாச்சு. அதே அதிகமாக எண்ணெய் இருந்ததுனால இப்போ அதுலேயே ஒரு ஒரு காயாக போட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கோஸ், கேப்சிகம் எல்லாமே துருவி வச்சுருக்கேன். முள்ளங்கி ஈஸியாக வதங்கட்டும்ன்ட்டு கொஞ்சம் கேரட் போட்டாச்சு. இப்போது முள்ளங்கி, இப்போ நம்ம காயை நல்லா ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு காயை மிக்சியில் அந்த உளுத்தம்பருப்பையும் மிளகாயும் ஃபஸ்ட்டு போடாமல் இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்சியில் ஒரு அடியை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உளுத்தம்பருப்பு மிளகாயை போட போகிறோம். அப்போ தான் அது வந்து துவையல். இது வந்து நம்ம வேணும்னா சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது கொஞ்சம் கொர கொரான்னு அரை இது பண்ணிக்கிட்டால் தான், அரைச்சா தான் நைஸ் ஆகாமல். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம்பருப்பு போடுறது இல்லை, நைஸ் ஆகாமல் இருக்கணுன்றதுனால வெஜிடபிள்ஸ் போட்டு பின்னாடி வந்து அதை உளுத்தம்பருப்பையும் மிளகாயும் போட்டுட்டு அப்புறம் மிக்சியில் துவையெல்லாம் வறுத்த அரைச்சிக்க போகிறோம். இப்போது இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுட்டு வதக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாம் துருவுனதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வேகணும் அப்படின்றது இல்லை. இது துவையல்ன்றதுனால ஒரு வெஜிடபிள்ஸ் நம்மளுக்கு பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது நல்லதுன்னு தானே சொல்கிறாங்க. அதனால் நாம் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம இது ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ரவா ரொட்டிக்கு மா இது ரவா ரொட்டிக்கு தகுந்தது எல்லாம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ரவா போட்டிருக்கேன். இது வந்து சொன்னேன் இல்லைங்களா, நைஸ் ரவா. நம்ம வீட்டில் உப்புமா ரவை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் துருவல், அதெல்லாம் நம்ம விருப்பம்தான். தேங்காய் துருவல் நிறைய போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கொத்தமல்லியும் அப்படி தான், எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இதில் வந்து நம்ம இதெல்லாம் வேறு எதுவும் வெங்காயம்லாம் போடாததுனால கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இது வந்து பச்சை மிளகா கொஞ்சம் இப்படி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு மிளகா கூட போதும். சட்னி வே இது தொகையல் வேறு தொட்டுட்டு சாப்பிட போகிறோமா, அதனால நம்ம இது வந்து ரெண்டு மிளகா கூட தேவையில்லை, காரமாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு மிளகாவை நல்லா தூள் தூளாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா தூளாக தூளாக கட் பண்ணிவிட்டு நல்லா சின்ன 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 சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரே மிளகா போதும், பச்சை மிளகா போட்டுட்டு. அதே மாதிரி கருவேப்பிலை கூட நல்லா நம்ம வந்து இப்படி வந்து நல்லா தூள் தூள் தூளாக கட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒன்றும் இல்லை, முழுசாக வந்த வாயில் வந்தால் எடுத்து போட்டுருவோம். நம்ம இதை வந்து நல்லா தூள் தூளாக கட் பண்ணிட்டோம்னாக்கா அப்படியே சாப்பிடுவோம். கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு நல்லது, ஃபுல் அயன் இருக்குது. எதெல்லாம் மேக்ஸிமம் சேர்த்துக்கணுமோ சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக கருவேப்பிலை பொடியெல்லாம் பண்ணி வச்சு டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போது நம்ம இந்த வெள்ளரிக்காயை துருவிக்க போகிறோம். வெள்ளரிக்காவை துருவி போட்டுட்டோம்னா நம்ம தண்ணியே போடாமல் தான் இப்போ அது பிசைய போகிறோம். எல்லாம் போட்டாச்சு. நம்மளுக்கு தோலோடு பிடிச்சிருந்தா தோலோடு போட்டு அதை இது பண்ணிக்கலாம், இல்லையா தோலை சீவிட்டு கூட நம்ம இந்த மாதிரி துருவி போட்டுக்கலாம். நான் வந்து தோலில் வந்து அதுலேயுமே நம்மளுக்கு தேவையான ச இது நிறைய இருக்குது. எப்பயுமே காயை விட தோலில் நம்மளுக்கு அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம அதை தோலை எல்லாம் எடுத்துடுறோம். நல்லா கழுவிட்டால் அதை அப்படியே நம்ம துருவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதில் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால, வாட்டர் கன்சிஸ்டன்சி அதிகமாக இருக்கிறதுனால வெள்ளரிக்காயில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை தண்ணி சேர்க்காம இதை வந்து மாவில் அப்படியே இந்த மாவில் மாவில் நல்லா இதை வந்து போட்டு பிசைஞ்சிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா இதை வந்து பிசைஞ்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். விட்டுட்டோம்னாக்கா இதில் இருக்கிற தண்ணி இன்னும் நல்லா அந்த வெள்ளரிக்காயில் இருக்கிற தண்ணி அப்படியே விட்டு மெத்துன்னு ஆகிடும் அந்த ரவையோட இது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ரொட்டி செய்ய போகும்போது எடுத்து பார்த்தோம்னா ஒருவேளை கெட்டியாக இருந்தால் லேசாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கிட்டாக்க போதும். ரொம்ப கூட தண்ணி தேவையில்லை. அப்போது இப்போ வந்து நம்ம எதுவுமே தண்ணி சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகா ரெண்டெல்லாம் போட்டுறாதீங்க, ரொம்ப காரமாகிடும். இன்னும் பிசைகிறோம் இல்லைங்களா. அவ்வளோதான், நல்லா இப்படி பிசைஞ்சாச்சு. இப்போ வச்சிடலாம், மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம இங்க பாருங்க, கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். எடுத்து அதை வந்து கல்லில் வந்து போட்டு இது பண்ணுற மாதிரி. இது நல்லா முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக இப்படியே தட்டலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வாழை இலை அந்த மாதிரி இருந்ததுன்னா தட்டிட்டு கூட பண்ணலாம். இது எனக்கு பழக்கன்றதுனால நான் இப்படியே தட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக தட்டிட்டு நம்ம அனல் கம்மி பண்ணிவிட்டு இது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேக விடும்போது கூட கொஞ்சம் அனல் அதிகமாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக தண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில். லைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு அது கொஞ்சம் பரப்புறது கஷ்டமாக இருந்தால் அப்படி செஞ்சிட்டிங்கன்னா போதும். நல்லா ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் விட போகிறோம். இதுக்கு எண்ணெய், இதுவும் ஒரு சேஞ்சு நம்ம செஞ்சு சாப்பிட்றது. இது ஒரு நல்ல ஒரு கர்நாடகாவில் வந்து இது ரொம்பவே ஃபெமிலியர் தான் இந்த ரவா ரொட்டி, அக்கி ரொட்டி. அக்கி ரொட்டிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதே மாதிரி பாருங்கள், ஒரு டென் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை பிசைஞ்சு வச்சுட்டு விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லூஸ் ஆகிடுது. இப்போ நம்ம இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் சட்னி பண்ணி வச்சுருக்கோம். சொல்கிற மாதிரி இது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த உளுத்த பருப்பையும் மிளகாவையும் போட்டு அரைச்சி இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா சிவப்பாக வேகட்டும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் ரெட்டாக வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான இது ரவா ரொட்டி. இந்த சைடெல்லாம் வந்து ஆக்சுவலாக சிரோட்டி ரவைன்னு கேட்டால் கிடைக்கும், அதுலேயும் செய்யலாம். இல்லை நம்மளுக்கு உப்புமா ரவை அதுலேயே செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். ஒரு சேஞ்சாக நம்ம எப்போதுமே தோசை அதை சப்பாத்தி செஞ்சுட்டு என்னடா செய்கிறது இன்றைக்கின்னும் போது டக்குன்னு இதை வந்து நம்ம செஞ்சிடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா வீட்டில் அது இருந்தாக்க போதும். இப்போ இன்னொன்று தட்டலாம், நல்லாயிருக்கும். இது ஒன்றும் கைக்கெல்லாம் சூடாலாம் ஆகாது, கல் காஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம இதை வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே மட்டும் அப்படியே பரப்பி விட்டுட்டே வந்தாலே போதும். இதுக்கு அப்படின்னு இன்ன வகையிலே செஞ்சு சூடு சூடாக கொடுத்தாக்க பசங்களாகட்டும் வீட்டுக்காரங்களாகட்டும் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இது மேலாக்க இருக்கிற மாவை மட்டும் நீங்கள் பரப்பிட்டு இப்படி வந்தாலே போதும். ஆக்சுவலாக சூடாலாம் இல்லை இது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடலாம். கொஞ்சம் ரெட் ரெட்டாக வெந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
ரவை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் தேங்காய் எல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கோம். ரவையில் வந்து உப்புமா உப்புமாவே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு சேஞ்சு ரவா ரொட்டி. அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் சட்னி, கொஞ்சம் தயிர், நம்ம சாய்ஸ். சட்னி ரெண்டு சட்டு ஒரு சோறு சாப்பிட்லாம், தயிர் சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறமா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.